ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த இயேசு எப்படிப்பட்டவரோ ஊழியத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் ஒரு சிறப்பு செய்தியை கேட்க போகிறோம். நம்மோடு கூட வந்திருக்கிற பாஸ்டர் பிரசாத் ஐயா அவர்களை அன்போடு கூட வரவேற்கிறேன்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரியே, அன்பு வாலிப தம்பி தங்கச்சி, இயேசு எப்படிப்பட்டவரோ என்ற ஊழியத்தின் சார்பாக உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று நாள் மாதத்தினுடைய கடைசி நாட்களிலே தேவன் கொடுக்கிற அற்புதமான ஒரு வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசிக்கும் போது, யாக்கோபு ஒரு நாள் மாலை நேரத்தில் சோர்ந்து போய் அவர் சொல்லுகிற வார்த்தை நாம் கே கவனிப்போம். யாக்கோபே, இஸ்ரவேலே, என் வழி கர்த்தருக்கு மறைவாயிற்று என்றும் என் நியாயம் தேவனிடத்தில் எட்டாமல் போகிறது என்றும் நீ எப்படி சொல்வாய்? ஒரு நாள் யாக்கோபு மனவேதனையோடு அவன் குமுறுகிறதை, அவன் வேதனைப்படுவதை தேவன் கேட்டாரே. எப்படி அவன் சொல்லுகிறான், என் ஜெபம் இன்றைக்கு கேட்கப்படவில்லை, நியாயம் தேவனிடத்தில் போ எட்டாமல் போகிறது என்று அவன் புலம்புவதை தேவன் கேட்டு ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார். இருபத்தி எட்டுல, பூமியின் கடையாந்தரங்களில் இருந்து சிருஷ்டித்த கர்த்தராகிய அநாதி தேவன் சோர்ந்து போவதில்லை. நீ சோர்ந்து போனது உண்மைதான், ஆனால் உன்னை உண்டாக்கினவர் நான் சோர்ந்து போகவில்லை, சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படுவதும் இல்லை. இதை நீ அறியாயோ? இதை நீ கேட்டதில்லையோ? அவருடைய புத்தி ஆராய்ந்து முடியாதது. தேவன் சொல்லுகிறார், இது உனக்கு தெரியாத, நீ சோர்ந்து போனாய், நீ கஷ்டப்படுகிறாய், வேதனைப்படுகிறாய், துக்கப்படுகிறாய், அதனால உனக்கு சோர்வு வருகிறது. ஆனால் உன்னை உருவாக்கினவர் நான் சொல்லுகிறேன், நான் சோர்ந்து போவதில்லை. உனக்கு பலன் கொடுக்கிற தேவன். அந்த ஆண்டவர் சொல்லுகிறார் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில், சோர்ந்து போகிறவனுக்கு தேவன் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாத உனக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். ஆகையினால் எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரி, இந்த காரியத்திலே நீ சோர்ந்து போயிருக்கிறாயோ, எந்த ஒரு காரியத்தில் நீ மனமுடைந்து போகிறாயோ, தேவன் உன் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை மறந்து விடாதே. இந்த ஒன்பதாவது மாதத்தின் கடைசி நாட்களிலே வந்திருக்கிறவனுக்கு ஒரு சோர்வு வரத்தான் செய்யும். ஆபிரகாமுக்கு ஒரு சோர்வு வந்தது. அவன் சோர்ந்து போய் உட்காரும் போது அவருடைய ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார், ஆபிரகாமே, சோர்ந்து போனாயோ, பயப்படாதே, நான் உனக்கு மகா பெரிய கேடகமாய் இருக்கிறேன் என்று சொன்ன தேவன் இன்றைக்கு அவர் வாக்குத்தத்தம் செய்கிறார். அவருக்காக காத்திருக்கிறவர்கள் பிள்ளைகளுக்கு தேவன் எப்படிப்பட்ட ஒரு பலனை தராரா? சோர்ந்து போகிறவனுக்கு அவன் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவன். கலங்காதீர்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைவார்கள். இன்றைக்கு ஒரு வேளை நீ சோர்ந்திருக்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாயா? தேவ பாதத்தில் அமர்ந்து கொள், தேவனை தேடு. அவருடைய பாதத்தில் அமர்ந்து ஜெபிக்கும் போது அவர் உனக்கு ஒரு புதிய பலனை, அபிஷேகத்தை தந்து உன்னை ஆசீர்வதிப்பார். கலங்காதே, திகையாதே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். மாலை நேரத்தில் அவருடைய பாதத்தில் வாருங்கள், உன்னை தேவன் ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். அன்புள்ள ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நல்ல மாலை நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு உம்முடைய மகனை நீர் பயன்படுத்திக் கொண்டு வருகிறீர். நன்றி. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படும்படியான ஒரு செய்தியை நாம் கேட்டிருக்கிறோம். நம்முடைய ஊழியக்காரர் அருமையான வார்த்தைகளை நம்மோடு கூட பகிர்ந்திருக்கிறார். இந்த நாளிலும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பானவர்களே, சோர்ந்து போகிற ஒரு காரியத்தை குறித்து நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இந்த இடத்துல நம்மோடு கூட பேசியிருக்கிறார். யாக்கோபிடத்தில் சொல்லுகிற ஒரு வார்த்தை, கர்த்தராகிய அனாதி தேவன் சோர்ந்து போகிறதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை. இந்த இடத்துல ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலனையும் சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தையும் பெருக பண்ணுகிற ஒரு தேவனை நாம் உடையவர்களாய் காணப்படுகிறோம். இன்றைக்கும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய முதல் பேரான குமாரன் நம்முடைய இயேசுவானவர், அவர் நமக்காக ஏற்றுக்கொண்ட அந்த சிலுவையில் அவர் சோர்ந்து போனார். அவர் நமக்காக அடிக்கப்பட்டார், ரத்தம் சிந்தினார். அவருடைய கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் வெளியே வந்து பின்பு ஜலம் புரண்டு வந்தது என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ஆனால் அப்படிப்பட்ட சோர்வையும் அவருடைய பலன் எல்லாம் போய்விட்ட பிறகும் அவர் கடைசியாய் சொன்ன ஒரு வார்த்தை, பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று நம்மேல் வைத்த அந்த அன்பை வெளிப்படுத்தினார். அப்பேற்பட்ட இயேசுவை சற்று நினைவு கூறுங்கள். நீங்கள் எந்த காரியத்தில் சோர்ந்து போயிருக்கிறீர்களோ அந்த காரியத்தை குறித்து நம்முடைய தேவனாகிய கர்த்தரிடத்தில் தெரியப்படுத்துங்கள். அவர் நமக்காக ஜீவன் தந்திருக்கிறார், அவருடைய சரீரத்தை தந்திருக்கிறார், அவர் ரத்தம் சிந்திருக்கிறார், பாடுகளை அனுபவித்திருக்கிறார், அவருடைய சிரசின் மேல் முள்முடி சுமந்திருக்கிறார். அப்பேற்பட்ட ஒரு தெய்வம் நமக்காக நாம் சோர்ந்து போயிருக்கிற இந்த உலகத்தின் மாயமான நிலையில்லாத வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிற அப்படிப்பட்ட காரியத்தை நமக்கு அவர் தர வல்லவராய் இருக்கிறார். நாம் செய்ய வேண்டிய காரியம் ஒன்று மட்டும்தான், அவருடைய பாதத்தை அவருடைய பாதத்திலே அமர்ந்து அவருடைய வார்த்தையின்படியும் அவருடைய கட்டளைகளின்படியும் நடப்போமானால் அவர் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். அப்பேற்பட்ட இயேசுவை நாடுங்கள், என் தேவனாகிய கர்த்தரை தேடுங்கள், சோர்ந்து போகாதிருங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவராய் இருக்கிறார். Thank you. God bless you.